தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாயிரை மகனே.
ஆமா,
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாயிரை மகனே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாயிரை மகனே.
ஆன்றோருக்கும் அவையில் உள்ள சான்றோர்களுக்கும் முதன்மை குருவுக்கும் பங்கு தந்தைக்கும் வந்துள்ள விருந்தினர் தந்தையருக்கும் உதவி பங்கு தந்தையருக்கும் பங்கு மக்களுக்கும் எங்கள் அன்பு செல்லங்களான மறைக்கல்வி மாணவர்களுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா,
என்னம்மா தங்கச்சி, நீ இவ்வளவு லேட்டா வந்த இன்னைக்கு?
அதுவானா, வில்லுப்பாட்டு பாடுறதுக்காக என்ன மலேசியால கூப்பிட்டாங்க, சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க, ஏன் அமெரிக்கால கூட கூப்பிட்டாங்க.
ஓ
அங்கெல்லாம் போகாம சின்ன மலையில தான் பாடுவேன்னு இங்க ஓடி வந்துட்டேனா.
அப்படியாண்ணா?
என்ன கூட வில்லுப்பாட்டு பாட ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, சைனால கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் பாட மாட்டேன், நம்ம சின்ன மலையில தான் பாடுவேன், எங்க பங்கு கோயில்ல தான் பாடுவேன் ஓடி வந்தேன் தங்கச்சி.
அப்படியாண்ணா?
இது என்னடா இது, ஆளு காலையில அமெரிக்கா சிங்கப்பூர்னு கம்பி கட்டுற கதையால சொல்றீங்க?
அண்ணா, போன வருஷம் வில்லுப்பாட்டுல நம்ம விவிலியத்தோட அருமை பெருமையெல்லாம் சொன்னோம்னா, இந்த தடவை நம்ம எதை பத்தினா பேச போறோம்?
இந்த தடவை நம்ம விவிலியத்துல இருக்கிற முக்கியமான சில மாந்தர்களை பற்றியும் இறை வார்த்தையை வாழ்வாக்கின புனிதரை பற்றியும் தியானிக்க போறோம் தங்கச்சி.
அப்படியாண்ணா?
அப்படியாண்ணா?
முதல்ல யாரை பத்தி நான் பார்க்க போறோம் இன்னைக்கு?
நம்ம அபிரகாம பத்தி பார்க்க போறோம். அவரை நம்பிக்கையாளர்களின் தந்தைன்னு சொல்றோம்.
என்னது, தும்பிக்கை யானையோட தந்தையா?
என்னம்மா தங்கச்சி இப்படி சொல்லிட்டு வர வர உன் காது மந்தமாயி போயிடுச்சு போல.
ஏனா
நம்பிக்கையாளர்களின் தந்தை
என்னன்னா அந்த பேருக்கு அவர் எப்படிண்ணா வந்துச்சு?
சொல்லவா பாட்டாவா சொல்லவா?
பாடிடலாமே.
திடீர்னு ஆண்டவர் அவர்கிட்ட வந்து என்ன சொன்னார் தெரியுமா? ஊரை விட்டு, பேரை விட்டு, நாட்டை விட்டு, இனத்தை விட்டு நான் காட்டும் நாட்டுக்கு போயிடுவாயே, நான் காட்டும் நாட்டுக்கு போயிடுவாயே, அங்கே பாலும் தேனும் பொழிய வைப்பேன் பார்த்திடுவாயே, அங்கே பாலும் தேனும் பொழிய வைப்பேன்.
ஊரை விட்டு, தெரு விட்டு, நாட்டை விட்டு, இனத்தை விட்டு, அங்கே பாலும் தேனும் பொழிய வைப்பேன் பார்த்திடுவாயே.
இந்த நிலத்தை விட்டு கிணத்தை விட்டு மாட்டை கட்டி சின்ன வண்டியை கட்டி நான் காட்டும் நாட்டுக்கு போயிடுவாயே.
நிலத்தை கிணத்தை விட்டு மாட்டை கட்டி வண்டியை கட்டி அங்கே
பாலும் தேனும் பொழிய வைப்பேன் பார்த்திடுவாயே. அங்கே பாலும் தேனும் பொழிய வைப்பேன் பார்த்திடுவாயே.
ஏன்னா அப்படி போறதுன்னா பெரிய விஷயமா என்ன?
ஏமா சைதாப்பேட்டில் உனக்கு சொந்த வீடாமா தங்கச்சி?
ஆமாண்ணா, ரெண்டு மாடினா.
அப்படியா? திடீர்னு ஆண்டவர் இன்னைக்கு நைட்டு வந்துட்டு இந்த வீட்டை விட்டுட்டு, இந்த சைதாப்பட்டியை விட்டுட்டு, நம்ம பங்கை விட்டுட்டு, இந்த மொழியை விட்டுட்டு நீ பாகிஸ்தான் பக்கத்துல இருக்கிற ஒரு நல்ல நாட்டை காட்டுற போறேன்னா போவியா தங்கச்சி?
ஐயோ அண்ணா, நான் கூப்பாடு போடுவேன்னா.
அப்புறம்
அப்புறம் சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன்.
நமக்கு சோறு தானே முக்கியம்.
ஆனா அபிரகாம் என்ன பண்ணார் தெரியுமா? கடவுள் எனக்கு முன்பாக செல்வார், கடவுள் என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார்னு நம்பிக்கையோடு போனதால அவரை நம்பிக்கையாளர்களுடைய தந்தைன்னு சொல்றோம்.
அப்புறம் அபிரகாம் என்னன்னா பண்ணாரு?
அப்புறம் அபிரகாம் என்னென்ன சொன்னாரு?
ஒரு நம்பிக்கையாளர் செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னதுண்ணா அது?
என்னதுன்னா
தனக்கு மட்டும் செபிக்காம மத்தவங்களுக்காகவும் செபிக்கிறது. அபிரகாம பாருங்க, சோதோம் கொமோராவை ஆண்டவர் அழிக்க போறேன்னு சொல்லும் போது தன்னுடைய சகோதரன் லோத்துக்காக மட்டும் இல்ல, மத்த எல்லாருக்காகவும் அங்க உள்ள நல்லவர்களுக்காகவும் செபித்தாரு.
என்னண்ணா பருந்து பேசினாரு?
அழிக்காதீர் இறைவா அழிக்காதீர்,
இறைவா அழிக்காதே, அழிக்காதே இறைவா அழிக்காதே,
அழிக்காதீர் இறைவா அழிக்காதீர்,
நல்லவர் ஐம்பது பேர் இருந்தால், கொஞ்சம் நாற்பது பேர் இருந்தால், அங்கே முப்பது பேர் இருந்தால், கொஞ்சம் இருபது பேர் இருந்தால்,
கொஞ்சம் இருபது பேர் இருந்தா
அழிக்காதீர் இறைவா அழிக்காதீர்,
அழிக்காதீர் இறைவா அழிக்காதீர், அழிக்காதீர் இறைவா அழிக்காதீர்.
இறைவா அழிக்காதீர்,
அதுக்கு ஆண்டவர் என்னென்ன சொன்னாரு?
மாட்டேனே அழித்திட மாட்டேனே, மாட்டேனே அழித்திட மாட்டேனே.
அழித்திட மாட்டேனே மாட்டேனே அழித்திட மாட்டேனே,
நல்லவர் பத்து பேர் இருந்தால், அங்கே பத்து பேர் இருந்தால், மாட்டேனே அழித்திட மாட்டேன்.
அங்கே பத்து பேர் இருந்தா மாட்டேனே அழித்திட மாட்டேனே.
அப்படி பரிந்துரை ஜெபம் செய்ததால பேரழிவிலிருந்து லோத்த மாதிரி சில நல்லவங்களை காப்பாத்தினாரு. நாமும் மற்றவர்களின் துன்பம் தீர ஜெபிக்கணும். சரியா தங்கச்சி?
சரிண்ணா சரிண்ணா.
சரிண்ணா.
அடுத்ததா நாம யார பத்தி சொல்ல போறோம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பேரை கேட்டாலே வாய் மணக்கும், நெஞ்சமெல்லாம் இனிக்கும், தேன் வந்து காதுல பாயிறது போல இருக்கும்.
தெரிஞ்சு
யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியுமேண்ணா,
யாரு சொல்லுங்க?
மாதாவை பத்தி தானே
மாதாவை பத்தி தானே
மாதாவை பத்தி தானே
கரெக்டா சொன்னீங்க. அவருக்கு நம்முடைய பங்கு தந்தை நம்முடைய மாதாக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க
தெரியுமே.
தெரியுமே.
சொல்லுங்க பார்க்கலாம்.
சின்னமலை சிங்காரத்தாய்,
நம் ஆரோக்கியத்தாய்,
நம்ம ஆரோக்கியத்தாய்,
சின்னமலை சிங்காரத்தாய்,
சின்னமலை நம் ஆரோக்கிய
நம்
ஆரோக்கியத்தாய்.
சின்னமலை வாழும் சிங்காரத்தாய், நம்ம ஆரோக்கியத்தாய், நம்ம ஆரோக்கியத்தாய். சின்னமலை வாழும் சிங்காரத்தாய், நம்ம ஆரோக்கியத்தாய், நம்ம ஆரோக்கியத்தாய். படியளக்கும் இயேசு சாமியத்தான் பெற்று கொடுத்தவரே எங்க
சின்னமலை தாய்.
நல்ல
படியளக்கும் இயேசு சாமியத்தான் பெற்று கொடுத்தவரே
எங்க சின்னமலை தாய், சின்னமலை தாய், எங்கள் சின்னமலை
தாய், நம்ம ஆரோக்கியத்தாய்,
நம்ம ஆரோக்கியத்தாய்.
அன்னை மரியா என்ன பண்ணாங்கன்னு விவிலியத்துல வருது. மரியாவோ இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தாள்னு.
எந்த நிகழ்ச்சிகளேனா?
இப்போது எழுதப்பட்ட இறை வார்த்தைகளை பார்க்கிறோம். அப்போது நடந்ததுல அந்நிகழ்ச்சிகளை தான் கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை ஒலித்தத, இயேசு பெத்லகேம்ல மாடடை தொழுவத்துல பிறந்தத, இப்படிப்பட்ட இறை வார்த்தையெல்லாம் அன்னை சிந்தித்துக் கொண்டே இருந்தார். நாமும் இறை வார்த்தைகளை எப்போதும் சிந்திக்கணும். பயணம் செய்யும் போது, மாவு அரைக்கும் போது, சமைக்கும் போது சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா,
அப்படி சிந்திச்சா நம்ம வாழ்வு சந்தனமா மணக்கும், தேனா இனிக்கும்.
சரி நானா.
சரி நானா.
அப்போ அன்னையை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் கேட்கலாம்.
ஆ அன்னை மரியா என்ன செஞ்சாங்க தெரியுமா? இயேசு சொன்னாரு, என்னை பின் செல்ல விரும்புகிறவர் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும்னு சொன்னாங்க. மாதா சிலுவை அடியுல வரைக்கும் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றாங்க. நம்முடைய பேதுரு கூட இயேசு பிடிப்பட்டவுடன் என்ன சொன்னார் சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
உங்களுக்கெல்லாம் நூறு மார்க் போடுறேன். அதே தான் சொன்னாரு, எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு. ஆனா மாதா சிலுவை அடியில வரைக்கும் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றார். ஒரு தாய்க்கு தன் மகன் சிலுவையில இறக்கிறத பார்க்கறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? அதனால தான் அன்னை ஆண்டவருக்கு அவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்கிறாரு.
எங்கண்ணா?
இதோ நம்முடைய சின்னமலையில கோயில் கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. நல்லா பாருங்க, இந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? பசிலிக்கா ஆலயமா இருக்கணும். நம்ம எல்லாம் முன்மொழியலாமா?
வழி கூட
வழி கூட முன்மொழியலாமே.
அதோ தெரியுது பார் பசிலிக்கா பேராலயம், அங்கே தெரியுது பார் பசிலிக்கா பேராலயம், நம் கோவில் பசிலிக்கா பேராலயம்.
விரைவில் நம் கோயில் பசிலிக்கா பேராலயம்.
தோமாவின் காலடி தடம்,
தெரியுது பார், தெரியுது பார்,
தோமாவின் ரத்த துளி,
தெரிக்குது பார், தெரிக்குது பார்,
தோமாவின் காலடி தடம்
தெரியுது பார், தெரியுது பார்,
தோமாவின் இரத்த துளி
தெரிக்குது பார், தெரிக்குது பார்.
போர்ச்சுகீசியர் கண்ட புகழ் காவியம், போர்ச்சுகீசியர் கண்ட
நம் கண்ட புகழ் காவியம், நம் கோவில் நம் இதய பொன்னோவியம், நம் கோவில் நம் இதய பொன்னோவியம்.
நம் அங்கே தெரியுது பார், அங்கே தெரியுது பார் பசிலிக்கா பேராலயம், விரைவில் நம் கோவில் பசிலிக்கா
பேராலயம்.
நாம முன்மொழிஞ்சது வழிமொழிஞ்சது நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். நம்முடைய கோவில் பசிலிக்கா பேராலயமா மணக்கும். அடுத்து விவிலிய வசனங்களை வாழ்வாக்கிய ஒரு புனிதரை பத்தி சொல்ல போறேன்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
கோயன்சோ சாயப், கோயன்சோ சாயப், கோயன்சோ சாயப்.
என்னண்ணா அந்நிய பாஷையில பேசுறீங்க?
அந்நிய பாஷை தான். கோவாவுடைய கொங்குணி மொழியில கோவாவின் தலைவன் அர்த்தம். யாருன்னு சொல்லு பார்க்கலாம் கோவாவின் தலைவன்?
புனித சவேரியார்.
ஆ, சரியா சொன்னீங்க. அவரை தான் பாட போறோம். பாமால
பாடிடுவோம் சவேரியாரே, நம்ம பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே, கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே.
வாழியவே
வாழியவே சவேரியாரே,
நம்ம விசுவாச நாயகனே
சவேரியாரே. எப்படி அண்ணா சவேரியார் புனிதரா ஆனாரு?
ஆ, அந்த நிகழ்வை சொல்றேன். ஒரு நாள் சவேரியார் மிகப்பெரிய பணக்காரர். ஒரு நாள் குதிரையில வேகமா வந்துட்டு இருந்தாரு. ஏமா தங்கச்சி, நீ வேகமா குதிரையில வந்துட்டு இருந்தா இன்யாசியார் சவேரியார வரிமறிச்சது போல மறிச்சா நீ என்னமா தங்கச்சி செய்வ?
குதிரை ஏத்திட்டு போயிட்டே இருப்பேனே.
இந்தாமா இப்படி சொல்ற?
குதிரைக்கு ஏதன பிரேக்கு?
ஆனா சவேரியார் கிட்ட இன்யாசியார் ஒரு வசனம் சொன்னாரு. என்ன வசனம் தெரியுமா? பாட்டாவே பாடலாமா?
பாடலாமே.
உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர்
மகிழ்ந்ததில்லை,
ஆன்மாவே
எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை.
அழியும் செல்வம் சேர்ப்பதா,
அழிய ஆன்மாவை காப்பதா,
அழியும் செல்வம் சேர்ப்பதா,
அழிய ஆன்மாவை காப்பதா, இந்த கேள்வி பதிலாய் வாழ்ந்தவர் யார்?
அவரே புனித சவேரியார்.
அவரே புனித சவேரியார்.
இந்த வசனத்தை கேட்டு சவேரியார் மனமாறி சொந்தத்தை விட்டு அரச வாழ்க்கையை விட்டு நம்முடைய தமிழ் மண்ணுக்கு வந்து நற்செய்தி பணியாற்றினாரு. அழியா உடலோடு கோவால துயில் கொண்டிருக்கிறாரு. இந்த ஆண்டு அவருடைய திருவுடல் திறக்கப்பட இருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம எல்லாம் நன்றியோடு ஒரு விஷயத்தை நினைக்கணும்.
என்னன்னா
போன தடவை வில்லுப்பாட்டு போது நம்முடைய பங்கு தந்தைகிட்ட சொன்னோம், கோவா திருப்பயணத்துக்கு திருவுடல் திறப்புக்கு அழைச்சிட்டு போனோன்னு. தந்தை அருமையா ஏற்பாடு பண்ணியிருக்காரு, தெரியும்ல நமக்கெல்லாம்.
ஆமாண்ணா.
ஏன்னா நம்ம பங்கு தந்தை சொன்னதை தான் செய்வாரு, செய்யறதை தான் சொல்லுவாரு.
செய்யறதான் சொல்வாரு.
சொன்னதை செய்திடும் பங்கு தந்தை வாழ்க,
பங்கு தந்தை வாழ்க,
செய்வதையே சொல்லிடும் பங்கு தந்தை வாழ்க.
பங்கு தந்தை வாழ்க,
வாழ்க தந்தை பாலா, நூறாண்டு காலம் வாழ்க. வாழ்க தந்தை ஜோ பாலா,
வாழ்க தந்தை நூறாண்டு காலம்
காலம் வாழ்க. என்னம்மா தங்கச்சி? ஓ, என்ன சொல்றாங்கன்னா, இப்படி கோவா திருப்பயணத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஞானமாக்கு புனிதர் பட்டம் போது தந்தை ரோமாபுரிக்கும் தங்கச்சி எங்களை எல்லாம் அழைச்சிட்டு போனோம்னு சொல்றார். தந்தை சரின்னு சொல்லிட்டாரு. சொன்னதை செய்திடும் பங்கு தந்தை வாழ்க,
பங்கு தந்தை பங்கு தந்தை வாழ்க,
செய்வதையே சொல்லிடும் பங்கு தந்தை வாழ்க.
பங்கு தந்தை வாழ்க.
நாம எல்லோரும் அபிரகாம போல நம்பிக்கையாளரா இருப்போம். அன் அன்னை மரியாவை போல இயேசுவை இன்பத்திலும் துன்பத்திலும் பின்தொடர்வோம்.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
சரிண்ணா.
புனித அழியா உடல் சவேரியார போல ஆன்மாவே பெரிதென்று வாழ்வோம்.
வாழ்வோண்ணா.
தினமும் விவிலியம் படித்து தியானிப்போம். நீங்க செய்வீர்களா?
சரிண்ணா. செய்வோண்ணா.
செய்வோண்ணா, செய்வோண்ணா.
நீங்க செய்வீங்களா? நீங்க செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? ஆ, மங்களம் பாடி இந்த நிகழ்ச்சியை சுபமா முடிச்சுக்கலாமா?
சரிண்ணா.
முடிச்சுக்கலாமே.
மங்களம் மங்களம் இயேசுவுக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் இயேசுவுக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தாய்மரிக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தாய்மரிக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தூதருக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தூதருக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் புனிதருக்கு மங்களம்.
மங்களம் மங்களம் புனிதருக்கு மங்களம்.
நீங்க எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுக்கு நன்றி சொல்லி வில்லு பாட்டை நாங்க முடிக்கணும். உங்களுக்கு நன்றி சொல்லி வில்லு பாட்டை நாங்க முடிக்கணும். மங்களம் மங்களம் மங்களம்.